அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பண்டைய நாகரீகங்களிலே இயற்கை வளங்களை இறைவன் தங்களுக்காக அளித்த கொடையாக கருதி வழிபடும் மரபு இருந்து வருவதை பார்க்கிறோம். முதல் முதலிலிருந்தே ஒரு சமுதாய அமைப்பு ஏற்பட்டதிலிருந்து காற்று, மழை, தண்ணீர், மலைகள், செடி கொடிகள், மரங்கள், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய காய், கனி, கிழங்கு வகைகள் இவற்றையெல்லாம் இயற்கை அன்னை நமக்கு வாரி வழங்கினாலும் அந்த இடத்திலே அந்த நாளில் நமக்கான தேவைகளை எல்லாம் வல்ல பரம்பொருள் நமக்கென்று அளித்து நம்மை பார்த்து கொள்ளுகிறது என்ற எண்ணத்தோடே இந்த இயற்கை வளங்களையெல்லாம் இறைவனுடைய வடிவங்களாக கருதி வழிபட்டு வருவதை எல்லா தொன்மையான கலாச்சாரங்களிலும் நாம் இருக்க பார்க்கிறோம். அதுபோலே கலாச்சாரங்களாலே மிகவும் உயர்ந்த குணப்பண்புகளை கொண்ட இந்திய பாரம்பரியத்திலும் இறைவன் அளித்த கொடையாக வடக்கே இமயமலையிலிருந்து தொடங்கி தெற்கே முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி வரையிலும் இருக்கக்கூடிய பகுதியிலே ஆறு, குளங்கள், மலைகள், மரங்கள், செடி கொடிகளையெல்லாம் வழிபட்டு வரக்கூடிய ஒரு மரபை நாம் பார்க்கிறோம். அவற்றிற்குள்ளேயும் அகம் புறம் இரண்டையும் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு நிலையிலே தண்ணீர் தடாகங்களை, நீர்நிலைகளை, குளங்கள், ஏரி, ஆறுகளை நாம் எப்போதும் மிகவும் மதித்து போற்றும் மரபிலே இருந்து வந்திருக்கிறோம். கங்கை நதி தொடக்கமாக பாரத தேசமெங்கும் ஓடி பாய்ந்து வளம் கொழிக்கும் சப்த நதிகள், ஏழு நதிகளையும் அன்னையினுடைய வடிவங்களாக, தேவியினுடைய வடிவங்களாக பாவித்தும் அவற்றிலே நீராடி அந்த நதி ஓடக்கூடிய புனித தலங்களிலே நாம் சில காலம் வசித்து தான தர்மங்களெல்லாம் செய்வதாலே நம்முடைய முன்வினை பயன், அதனால் வரக்கூடிய இன்ப துன்பங்கள் ஆகியவற்றிலிருந்து நாம் வீடுபேற்றை அடையலாம், அதிலிருந்து நாம் தப்பித்து முக்தியை அடையலாம் என்ற கருத்தை நம்முடைய இதிகாசங்களும் புராணங்களும் பரக்க பேச பார்க்கிறோம். கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதை, சரஸ்வதி, சிந்து, காவேரி முதலிய நதிகளெல்லாம் புண்ணிய நதிகளாக வடக்கிருந்து தெற்கு வரையிலும் ஓடக்கூடிய நதிகளாக அவற்றினுடைய புனித தீர்த்தத்தின் மூலமாக நாம் நம்முடைய உள்ளும் புறமும் இரண்டும் சுத்தியடையும் என்று கருதுகிறோம். நாம் வணங்கக்கூடிய புனித தலங்கள், திருக்கோயில்கள் எல்லாம் இது போன்ற ஏதோ ஒரு புண்ணிய தீர்த்தத்தினுடைய கரையிலேயே இருக்கக்கூடிய பாரம்பரியமும் நம்முடைய பாரம்பரியமாய் இருக்கிறது.
இந்த எல்லா நதிகளுக்குள்ளேயும் உயர்ந்ததாக கருதப்படுவது சிவபெருமானுடைய ஜடாபாரத்திலிருந்து உதித்ததாய் கொள்ளப்படும் கங்கை நதி. கங்கை என்ற அந்த பெயரை சொன்னாலுமே அதுவே நமக்கு சுத்தியை தரக்கூடியது என்று கொண்டாடப்படும் இந்த தீர்த்தம் வடக்கே இமயமலை சாரலிலிருந்து உற்பத்தியாகி பல பல நூறு நூறு புனித தலங்களை ஏற்படுத்தி கொடுத்து அவற்றினுள்ளேயும் மிக முக்கியமாக வாரணாசி என்று சொல்லப்படும் விஸ்வநாத பெருமான் உறையும் காசி மாநகரத்தையும் பிரயாக்ராஜ் என்று சொல்லப்படும் மூன்று புண்ணிய நதிகள் சங்கமிக்கக்கூடிய தொன்மையான வளம்பதியையும் கயா க்ஷேத்திரத்தையுமாக இப்படி மூன்று முக்கிய தலங்களையும் இந்த கங்கா நதி வருடிக்கொண்டு செல்கிறாள். அதனால்தான் கங்கையிலே அந்தந்த குறிப்பிட்ட காலத்தில் இந்த புனித நகரங்களுக்கு சென்று அங்கே சில காலம் வசித்து அந்த புண்ணிய தீர்த்தங்களிலே நீராடி இறைவனுக்கு வழிபாடுகள் செய்து ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் செய்வதை நம்முடைய புராணங்களும் இதிகாசங்களும் கொண்டாடி பேசுகின்றன. இவற்றிற்குள்ளேயும் இரண்டு நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடங்கள், இரண்டு அல்லது அதற்கு மேம்பட்ட நதிகள் ஒன்றாக இணையக்கூடிய பகுதிகள் இன்னும் சிறப்பு வாய்ந்தவைகளாக அவற்றை கூடுதுறை என்ற சொல்லாலேயும் கூடல் என்ற சொல்லாலேயும் அழைக்கும் மரபு பழைய தமிழிலக்கியங்களில் கூட இருக்க பார்க்கலாம். மூன்று நதிகள் சேரும் இடத்தை முக்கூடல் என்றெல்லாம் நாமும் அழைத்து பழகியிருக்கிறோம். அதுபோலே வடதேசத்திலேயும் கங்கை நதி ஒவ்வொரு இடத்திலும் பல்வேறு பிற நதிகளோடு இணைக்கக்கூடிய பகுதிகள், அந்த இடத்திலே இரண்டு திசையிலிருந்து வரக்கூடிய நதிகள் அல்லது அதற்கும் மேம்பட்ட நதிகள் ஒன்றிணையும் பகுதிகளிலே கங்கை நதியோடு இணையக்கூடிய பகுதிகளை இன்னும் விசேஷமான இடங்களாக கருதி அந்த புண்ணிய ஸ்தானங்களிலே பிரயாக் என்ற சொல்லாலே அழைத்து இரண்டு நதிகள் சேரக்கூடியதாக அதை கருத்தில் கொண்டு அந்த இடத்தில் வேதகாலத்திலிருந்து தொடங்கி மிகவும் உயர்ந்ததான யாக காரியங்களெல்லாம் நடந்ததாக கருதி அந்த புனித தலத்திலே நாமும் நீராடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறோம். அப்படி கங்கா நதி மேலே இருந்து பாய்ந்து ஓடி வரும் வழியிலே பல்வேறு பிரயாகைகளை ஏற்படுத்தி கொண்டே வருகிறாள். தேவப்பிரயாக், ருத்ரப்பிரயாக் என்றெல்லாம் அழைக்கப்படும் இந்த பிரயாகைகளுக்குள்ளே தலைமையாக கருதப்படுவதுதான் பிரயாகைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ராஜதானத்தில் கொண்டாடப்படும் பிரயாக்ராஜ் என்ற மிக புனிதமான திருத்தலம். பிரயாக் என்று சொல்லும் அந்த சொல்லாலேயே உத்தமமான யாக காரியங்கள் முதன் முன்னம் நடந்ததாக அறியப்படும் தலம்தான் அது. வேத புராண காலத்திலிருந்தே பிரயாக்ராஜ் என்ற இந்த புனித திருத்தலத்தினுடைய சிறப்புகள் பல்வேறு இலக்கியங்களிலும் சொல்லப்பட்டு வருகின்றது.
அதிலும் இந்த இடத்தை திரிவேணி என்ற விசேஷ சொல்லாலே அழைக்கிறோம். மூன்று நதிகள் ஒன்று கூடக்கூடிய இடம். அதிலே கங்கா நதி, யமுனையும் மூன்றாவதாக சரஸ்வதி நதியும் ஒன்றிணைவதாக கருத்தில் கொள்ளுகிறோம். இப்படி மூன்று நதிகளும் ஒன்றிணையக்கூடிய புள்ளியிலே இந்த புனித தலம் அமைந்திருப்பதாலேயும் இங்கே வேதகாலம் தொடங்கி மிகவும் பிரபலமான பெரிய யாகங்களெல்லாம் நடந்த சிறப்புடையதாகவும் இருப்பதாலே இந்த நகரத்திலே அந்த மூன்று நதிகளும் சங்கமிக்கும் இடத்தில் தீர்த்தமாடி தான தர்மங்கள் செய்து எல்லாம் வல்ல சிவபரம்பொருளை வழிபாடு செய்பவர்கள் உயர்ந்த பலன்களை அடைவார்கள் என்று நம்முடைய சம்பிரதாயம் கருதுகிறது. அந்த விதத்திலே பச்சை நிறத்தவளான கங்கை நதியும் கருநீல நிறத்தவளான யமுனை நதியும் ஒன்றிணையக்கூடிய பகுதியிலே மானிடர்களுடைய கண்ணுக்கு புலப்படாததாய் சரஸ்வதி என்ற நதி மூன்றாவதாய் அது குஹ்யமாக, அதாவது பூமி மட்டத்திற்கு கீழே இருக்கக்கூடிய பாதாளத்திலிருந்து வந்து இணையக்கூடியது என்ற அளவிலே இந்த மூன்று நதிகளும் சங்கமிக்கும் பகுதியை அது ஒன்றிணையக்கூடிய புள்ளியிலே நாமும் தீர்த்தமாடி சிவபூஜை செய்து தானங்கள் செய்து வணங்குகிறோம். இந்த மரபில்தான் பிரயாக்ராஜ் என்ற இந்த புனித திருத்தலம் மூன்று மிக முக்கியமான புண்ணிய நதிகளின் சங்கமமாக கருதப்படுகிறது. இந்த பிரயாக்ராஜ் பகுதியிலே வேதகாலம் தொடங்கி புராணங்களின்படி பிரம்மதேவன் முதல் முதலில் யாகம் செய்த சிறப்பு என்பது இந்த தலத்திற்குரியதாய் கருதப்படுகிறது. வேதங்களையெல்லாம் பிரம்மனுக்கு வழங்கிய சிவபெருமான் அந்த வேதங்களினுடைய பொருளை பிரம்மன் அறிந்து கொள்ள சிவபூஜை செய்ய வேண்டும் என்று விதித்தபோது அந்த இறைவனை, தீவடிவினனான பெருமானை யாகத்தீயிலே உபாசிக்க வேண்டிய பிரம்மன் இதை செய்வதற்கு உகந்ததான புனிதமான திருத்தலம் எங்கே உள்ளது என்று கேட்டபோது இந்த மூன்று நதிகளும் சங்கமிக்கக்கூடிய பிரயாக்ராஜ் என்ற தலத்திற்கு சென்று அங்கே யாகத்தீயிலே நம்மை வழிபடுவாய் என்று சிவபரம்பொருள் அனுக்கிரகம் செய்ய அதன்படியே பிரம்மதேவன் குறித்த காலத்திலே இந்த பிரயாக்ராஜ் திருத்தலத்திற்கு வந்து சேர்ந்து யாகசாலை அமைத்து அதிலே யாக குண்டத்தில் எழும் அந்த அக்னியிலே சிவபெருமானை உபாசித்து யாகங்கள் செய்து இன்னும் அநேக தானங்களையும் செய்தார் என்று கொள்ளப்படுகிறது. இப்படி தொடங்கிய பிரயாக்ராஜின் புனிதத்தன்மை காலந்தோறும் இருந்து வந்திருப்பதை பார்க்கிறோம். ராமாயண காலத்திலே ராமன் இந்த தலத்திற்கு வந்து சேர்ந்து இங்கே இருந்த ரிஷிகளினுடைய ஆசிரமத்திலே பலகாலம் தங்கியிருந்தார் என்று வால்மீகி முனிவர் கூறுகிறார். பரத்வாஜருடைய ஆசிரமம் இந்த நகரத்தில்தான் இருந்தது என்பதை குறிப்பிடும் விதமாக இன்றும் கூட பிரயாக்ராஜிலே பரத்வாஜருடைய ஆசிரமம் இருந்த இடத்தில் ஒரு ஆசிரமம் போன்று அமைத்து அங்கே சென்று ராமனுடைய திருவடிகள் பட்ட இடம் என்று அடியார்கள் அதை வணங்கி வருவதை பார்க்கிறோம். பழைய வேத பாரம்பரியத்தின் எச்சங்களாக இந்த பிரயாக்ராஜ் நகரத்தில்தான் மிகவும் குஹ்யமான வேத பாகங்கள் எல்லாம், அதிகம் அறியப்படாத வேத இதிகாச பாகங்கள் எல்லாம் அறிந்த பெரும் பண்டிதர்கள் பலகாலம் அங்கே இருந்து வந்ததையும் அறிய முடிகிறது.
வரலாற்று பார்வையோடு பார்த்தோம் என்றால் இந்த பகுதிகளிலே நடந்த அகழ்வாராய்ச்சியின் மூலமாக இங்கே சற்றேறக்குறைய மூவாயிரம் ஆண்டுகளுக்கும் முற்பட்டதாய் மனிதர்கள் வாழ்ந்த பகுதியினுடைய தொல்லியல் எச்சங்கள் கிடைத்திருப்பதையும் நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். இந்த பகுதியிலே அகழ்வாராய்ச்சிகள் செய்யப்பட்ட போது அதிலிருந்து கிடைத்த எச்சங்களை வைத்து வீடுகள் போன்ற அமைப்பும் வீதிகள் போன்ற அமைப்பெல்லாம் இங்கே இருந்து வந்திருப்பதை அறிய முடிகிறது. அக்னி புராணம் அக்னி தேவன் இந்த தலத்திற்கு வந்து சிவபெருமானை வழிபட்டதாகவும் அம்பிகையினுடைய சக்தி பீடங்களிலே ஒரு சக்தி பீடம் இந்த திருத்தலத்திலே எழுந்தருளியிருப்பதையும் அறிந்து கொள்ள உதவுகிறது. இப்படி எல்லா பண்டைய இலக்கியங்களிலும் பேசப்படும் பிரயாக்ராஜ் திருத்தலத்தை குறித்து பண்டைய தமிழிலக்கியங்களுக்குள்ளே சங்க இலக்கியத்திலிருந்தும் மிக அரியதான ஒரு சான்று இந்த தலத்தை குறித்து நமக்கு கிடைக்கிறது. இன்றும் கூட பிரயாக்ராஜ் நகரத்திற்கு புனித நீராடச் சென்றோம் என்றால் கரையிலே இருக்கக்கூடிய ஒரு படகிலே கூட்டம் கூட்டமாக அடியார்கள் ஏறிக்கொள்வார்கள். படகு செலுத்துபவர் கங்கையும் யமுனையும் இணையக்கூடிய அந்த பகுதிக்கு படகை செலுத்தி கொண்டு செல்வார். அங்கே படகிலிருந்தபடியே மெதுவாக நாம் நதியினுள்ளே இறங்கி நீராடி மீண்டும் படகிலே ஏறிக்கொள்ள வேண்டும். புனித காலங்களிலே இந்த பகுதிகளில் அதிக ஜனசந்தடி இருப்பதாலே வரிசையிலே நின்று படகிலே ஏறிக்கொள்ள அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் துணிவார்கள். வாய்ப்பிருந்தால் படகினுடைய சுவரை பிடித்து கொண்டாவது நதியின் நடுவே செல்வதற்கு மக்கள் அவதானிப்பார்கள் என்பன போன்ற கருத்துக்கள் அமைத்த சங்கப்பாடல்களும் நமக்கு பிரயாக்ராஜ் தலத்தினுடைய தொன்மையை தமிழர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் முன்பாகவே அறிந்திருந்ததை அறிந்து கொள்ள உதவுகிறது. இப்படி நீண்ட நெறிய வேத பாரம்பரியத்திலே வரக்கூடிய புனித தலங்களில் மிகவும் உயர்ந்த தலமாக ராஜ்யஸ்தானமாக கொள்ளப்படும் பிரயாக்ராஜ் திருத்தலத்தில்தான் பிற்காலத்திலே பல்வேறு அரசியல் மாற்றங்களும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேம்பட்ட கலாச்சார வளர்ப்பும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. மௌரியர்கள், குப்தர்கள், அதன் பின் வந்த அரசர்கள் என்று எல்லோரும் இந்த பகுதிகளிலே ஆட்சி செய்திருப்பதையும் இந்திய தத்துவ இயல் மரபிலே வரக்கூடிய ஜைன பௌத்த சமயத்தவர்களுக்கு இந்த தலம் புனிதத்தலமாக இருப்பதையும் கூட நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. வேத காலத்திலே கௌசாம்பி என்றழைக்கப்பட்ட இந்த நகரத்தில் அரச மரம் அக்ஷயவடம் என்ற பெயரிலே பல நூற்றாண்டுகள் கடந்து இருந்து வருவதையும் இங்கே சென்று புனித நீராடும் அடியவர்கள் அந்த அக்ஷயவடமாகிற மரத்தை பிரதட்சிணம் செய்து தங்களுடைய கோரிக்கைகளை வேண்டுதல்களை வைக்கக்கூடிய பாரம்பரியத்தையும் இன்று வரை கடைபிடித்து வருவதை நாம் பார்க்கிறோம். இப்படி தொட்ட இடமெல்லாம் புனிதத்தன்மையும் தொன்மை வரலாறும் பாரதிய பண்பாட்டின் சின்னமாகவும் இருக்கக்கூடிய பிரயாக்ராஜ் நகரம் முக்தி தரும் நகரங்கள் பலவற்றிற்கும் உள்ளேயும் முக்கிய நகரமாக கொள்ளப்படும் சிறப்பை இன்றைய நிகழ்ச்சியின் மூலமாக நாம் அறிந்து கொண்டோம். இந்த நகரத்தில்தான் தை மாதம் மாசி மாதத்திலே வரக்கூடிய புனித நீராடக்கூடிய வைபவமான கும்பமேளா நிகழ்ச்சியும் நடந்து வர பார்க்கிறோம்.
பாரத தேசத்தின் பாரம்பரிய கலாச்சார சின்னமாய் விளங்கும் நகரங்களுக்குள்ளே முக்கிய நகரமான பிரயாக்ராஜ் குறித்து இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.